வானர் கேட்குறாரு, கேட்டுக்கோ. ஒரு
மிஷின் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் தேவையில்லையா?
ஆ
மிஷின் ஆன் பண்ண தேவையில்லையா? ஒரு பையன் புதுசாக வந்தான், நான் போயிட்டானா?
ம்
ஒருத்தன் வந்தானே, பயங்கரமாக பேசுவார் என்கிட்ட. அவன் மட்டும் போயிட்டான். என்ன இதெல்லாம் புது வண்டி கரெக்டாக வந்தாருன்னா பழைய வண்டிக்கெல்லாம் அது எதோ சொன்னார். சரி தம்பி நீ சொல்கிறது ஓகே, நீ இதெல்லாம் போட்டு போட்டு போயிட்டான். யார் தெரியும் வரானா இப்பயா?
ஆ என்ன வாட்டர் சர்வீஸ் போயிடறானா?
வரானா பையன்? வரலையா? ஆ, அங்கே அனுப்பிச்சு விட்டீங்களா?
சீல் சீலோட இருக்கிறதானே அது?
இல்லை டென்ட்டுங்க.
மாஸ்டர்
வாங்கண்ணா.
இப்போ என்னென்னன்றது அந்த இதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கணுமா?
ஐயோ என்னடா பாம்புன்னு சொல்லி பயந்தே போயிட்டு நான் திக்குன்னு ஆகி போச்சு ஒரு செகண்டில். அது
ஆமாம் ஆமாம், இவ்வளோ நேரம் சும்மா இருக்கும் அது பார்த்துன்னு.
என்னடா எதுக்கு அது தண்ணி விட்டா இது தெரியுங்களா?
ஏய் செடி வைக்கிறதுக்கு
என்ன தெரியுது? இதான் தெரியும் ஓப்பன் தெரியும்.
இதுனா கரெக்டாக பார்த்துக்கோ, போட்டா ரேட் அதிகம், ஒன்றும் முடியாது.
ஓகே வேணா நீங்கள் சொல்லுங்க.
ஒன்றரை லிட்டர் தானே?
ஒன்று ஒன்று ஒன்று
டூ கேலா ஒன்றரை லிட்டரா? ஆ சரி.
ஒன்று ஒன்று நூறு அது மாதிரி வாங்கிக்கோ.
ஒன்றே போதும், ஒன்றே போதும்.
ஆ
கோட்டிங் மாதிரி அடிச்சு ரெடி பண்ணிட்டு வச்சு போதும், மிச்சம்
என்ன கோட்டிங்க?
பேஸ் கோட் ஏற்றணும். பேஸ் கோட் அடிச்சு வச்சா உங்களுக்கு போயிட்டு கவரேஜ் ஆகும்.
ஆ கார் ஒரு காருக்கு எவ்வளோ எத்தனை லிட்டர் மினிமம் அடிக்கிறீங்க?
ஒன்று ஒன்றே கால் போதும்.
ஆ அந்த மாதிரி ஒன்று ஒன்று நூறு அந்த மாதிரி வாங்கிக்கோ. கரெக்டாக முடிஞ்சு போய்ட்டு ஒரே இதில். ஆ அது ரொம்ப இதாக இருக்கும், நல்லா இருக்காது அது.
அது ஒன்றும் பிரச்சனை போகலாம் மிக்சிங் இல்லை.
இது பூச்சி போடணும்ல.
என்ன கருப்பு அது பிளாக்கா?
என்ன முகில நான் அங்கே இருக்கிற வாட்டர் வாஷ் இருக்கிறாரா?
ம் ஞாயிற்றுக்கிழமை லீவு.
ஞாயிற்றுக்கிழமை அங்கேயும் வாட்டர் வாஷ் லீவா?
ம்
ஞாயிற்றுக்கிழமை வச்சா தானே ஒன்று ரெண்டு வரும்.
ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சாங்க.
ஆ
லீவு வேணும்.
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் சைடெலாம் ஃபுல்லாக நிறையா ரெண்டு மூணு வாட்டர்ஸ் இருக்குது ஞாயிற்றுக்கிழமெலாம்.
ம் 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 நல்லா ஜாலியாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு லீவ் விட்டார். என்ன சொல் சாப்பிட்டாச்சா மாஸ்டர்?
சாப்பிடுங்கண்ணா. வீட்டு ரெஸ்ட் எடுத்து வந்தியா?
ம்
வெள்ளிங்கிரி போயிருந்துருக்குண்ணா எப்போ?
ஆ போயிருந்தோம் போன வாரம் சனிக்கிழமை.
நானும் போகலாம் போகலாம் தான், எப்போன்னு தெரியல, கம்முனாயிட்டேன்.
ம்
இப்போ மிஷினில் போட்டால் அதே பிடிக்குமே, அது மாதிரிலாம் பிடிக்காதா? ஆன் பண்ணி விட்டால் சுற்றிட்டு லாஸ்ட்டாக வந்து.
வீட்டு போயிருந்தோம்.
ம்
அது வீட்டுக்கு இது காரு கார் கையில் தான் மிக்சிங்
கார்லாம் எப்பயுமே மேன் பவர் மட்டும்தான்.
ம்
வேற என்ன வேணுமாண்ணா ஒரிஜினல்?
paint ஒன்று ஒன்று போட்டு அவ்வளோதான்.
தின்னர் கிண்ணர்லாம் ஏன் அப்படியே?
என்னெல்லாம் இருக்கா? காலைல கிருஷ்ணா போயிருந்தேன், நீ கடை லீவுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டேன்.
நீ என்னைக்கு தான் இந்த கடை விட்டு கிளம்புறானா?
இல்லை இல்லை, அது மாதிரி போயிட்டு இருந்தார் ஆல்ரெடி.
அங்கே தான் போயிருந்தேன். ஆ சரி, திண்ணை ரொம்ப அர்ஜென்ட்டு.
நானே ஃபோன் பண்ணி கேட்டேன் அவர்கிட்ட,
ம் கிருஷ்ணாலியா
ஓனர்கிட்ட, இவர் இந்த இந்த ஓனர்கிட்ட.
சரி நீ கடை லீவுன்னாங்கன்னா சரி நானும் கம்மியாயிட்டேன். இவரு புது paint புது paint புது கடை புது கடைனாரா, அது ஒரு குணம் தான் வைக்கிறேன் நானே, ஒரு வச்சுட்டானோ அது ஒரு பக்கம் யோசனை வச்சிடல குணா.
பொறுமையாக வச்சுக்கலாம்.
இப்போ உனக்கு டீ டீலர்ஷிப் தராங்களா பைலக்ஸில்?
அதெல்லாம் தெரிலண்ணா.
நான் ஓனர்ட்ட கேட்டேன், கார்மெக்ஸ் செட் தரேன்னாரு எனக்கு. உங்ககிட்ட பேச ஒரு பேச நானும் ஒரு பிராண்ட் எடுத்துடலான்னு இருக்கிறேன். ஆனால் இப்போ ரெண்டு வேணா உங்ககிட்ட தான் வாங்கியானோ, வேறு எங்கேயும் போக முடியாது. அப்படின்னா பண்ணிக்கலாம்.
கலர் சிறப்பு தானே பார்த்துக்கோங்க, வேறு எதனா மிக்ஸ் பண்ணுமான்னு.
ஆ ஃபார்முலா என்ன ஆகுது அதான் வருங்க. நான் ஃபுல் paint பொறுத்த வரைக்கும் நான் கவலையே பட மாட்டேன். டச்சாக பார்க்கணும் தான் யோசிக்கணும், கொஞ்சம் கரெக்டாக வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணிட்டு இருக்கணும்.
ம் அதே கலர் கரெக்டாக வந்துடும்.
ஃபுல் paint டேரெக்டாக தான் அடிக்கிறோம். ஆ டிண்ட்டு அவங்களுக்கு அந்த ஒரு லிட்டர் டிண்ட்டு தான் கடை.
இது மி இது இதில் தான் கலக்கணும், மிஷினில் கலக்கக்கூடாதா?
மிஷின் வந்து அதை சுற்றி விடும், அது பெயிண்ட்லாம் இது பண்ணி விடும்.
ம் ம்
வச்சு வராரா?
ம்
வச்சு வரானா இல்லையா? அதில் ஏன் ஏன் என்ன சண்டையா? இல்லை தானே?
ம்
என்ன வாக்குவாதம் வந்துருச்சா? இல்லை
இவங்களுக்கு வாக்குவாதம் வந்துச்சு.
யார் ஓனருக்கா?
சூர்யா paint
அவன் என்ன பண்ணான்?
பண்ணா
இல்லை உள்ள தள்ளாத.
ம் இது இது ஒட்டிக்கும் போயிட்டு.
இன்னும் தேவலாம் பேசிட்டாங்க இல்லை அவன் பேசிட்டாங்க. Paint பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஆ?